வணக்கம். கடகராசிக்காரங்களுக்கு செப்டம்பர் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். கடகராசி கால புருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது நான்காவது ராசி, சுகஸ்தானத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி, வீ தாயார் சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசி அதிபதின்னு சொல்லக்கூடியவர் வந்து சந்திர பகவான். கடகராசிக்காரங்களுக்கு எந்த விஷயங்கள் வந்து நன்மையாக இருக்கும், எந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி பார்த்துக்கலாம். உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே வந்து யார் இருக்கிறா அப்படின்னா சுபகிரகன்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் வந்து உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே வந்திருக்கிறது வந்து சிறப்பு தான். அதாவது சந்திரனுக்கும் சுக்கிரனுக்கும் ஆகாது அப்படின்னாலுமே அவர் ஒரு சுபகிரகம் அப்படிங்கும்போது ஒரு நன்மையான பலனாக வந்து கொடுத்துட்டு தான் வந்து போவார். அவர் எத்தனை நாளைக்கு அங்கே இருப்பார் அப்படின்னா செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே இருப்பார். அதுக்கப்புறம் சிம்ம ராசிக்கு வந்து பயிற்சி ஆயிடுவார். அது வரைக்கும் பார்த்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான பலனை வந்து கொடுக்கும். சுக்கிரன் தான் வந்து மனைவி குறிக்கிறது, மூத்த சகோதரி வந்து குறிக்கிறது, பெண்களை குறிக்கிறதும் வந்து சுக்கிரன் தான். அப்படிங்கும்போது மனைவி மூலியமாவோ இல்லை மூத்த சகோதரிகள் மூலியமாவோ வந்து ஏதாவது ஒரு ஆதாயம், ஒரு சப்போர்ட் வந்து கிடைக்கும். பெண் தொழிலாளர்களை வச்சு வேலை பார்த்துட்டு இருக்கிற கடகராசிக்காரங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து நல்ல ஒரு பொருளாதாரம் வந்து ஏற்படும். ஒரு நன்மையான பலன்கள் வந்து அதிகமாக வந்து நடக்கும். சுக்கிரன் அப்படின்னாலே வந்து ஒரு சுகவாசி. அவர் ஜென்ம ராசிக்குள்ளே வரும்போது உங்களுக்கு அந்த எண்ணத்தை வந்து ஏற்படுத்துவார். சுகமாக இருக்கிறது, கொஞ்சம் ரிஸ்க் இல்லாமல் எதுலேயுமே போய்க்கிறது, மென்மையாக இருக்கிறது, ரசிக்கிறது, ருசிக்கிறது. அப்புறம் சுக்கிரன் வந்து உங்கள் ராசிக்கு வந்து நான்காம் அதிபதி, லாபாதிபதி. அப்போ வீடு, வண்டி, வாகனங்கள் சார்ந்த விஷயத்தில் வந்து ஏதாவது ஒரு ஆதாயம், ஒரு சப்போர்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சில பேர்த்துக்கு வந்து உங்களுடைய சுய ஜாதக ரீதியாக வந்து நல்ல தசாபுத்திகள் நடந்துட்டு இருந்ததுன்னா வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, இல்லை வீடு புதுசாக வந்து குடி போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து நல்ல முறையில் வந்து ஆக்டிவேட் ஆகும். பேர் வந்து வீடு மாற்றணும்னு நினைப்பாங்க, நல்ல வீடே கிடைக்காது. ஆனால் இந்த நே இந்த காலகட்டத்தில் வந்து ட்ரை பண்ணாங்கன்னா கண்டிப்பாக வந்து கிடைக்கும். சுகாதிபதி, லாபஸ்தானாதிபதி வந்து உங்கள் ஜென்ம ராசிக்கோட சம்மந்தப்படும் போது அது சார்ந்த விஷயங்களில் வந்து உங்களுக்கு ஒரு நன்மையான பலன்கள் வந்து நடக்கும். லாபாதிபதி வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வந்திருக்கிறதுனால நல்ல ஒரு பொருளாதார லாபம் ஏற்படுறது, மனசு வந்து நிறைவாக இருக்கும். லாபாதிபதி வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வரும்போது மனசு வந்து நிறைவாக இருக்கும். எதுலேயுமே வந்து ஒரு முழு திருப்தி வந்து ஏற்படும். மூத்த சகோதர சகோதரிகள் மூலிமா வந்து ஏதாவது ஒரு ஆதாயம், ஒரு சப்போர்ட் வந்து நடக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. மனைவி மூலியமாவோ இல்லை மூத்த சகோதரி மூலியமாவோ இல்லை பெண்கள் மூலியமாவோ வந்து ஏதாவது ஒரு ஆதாயம், சப்போர்ட்டு கடகராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். தனஸ்தானாதிபதி, குடும்பஸ்தானாதிபதி, வாக்குஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் அங்கேயே ஆட்சி பலம் பெற்றிருக்கிறதுனால, லாபாதிபதி வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வந்திருக்கிறதுனால நல்ல ஒரு பொருளாதார லாபங்கள் வந்து கிடைக்கிறதுக்குண்டான ஒரு வாய்ப்பு வந்து கடகராசிக்காரங்களுக்கு வந்து ஏற்படும்.
ஒரு பேச்சுக்கு ஒரு மதிப்பு மரியாதை ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. ஒரு கம்பீரமாக பேசக்கூடிய ஒரு தன்மையை வந்து கொடுப்பார். ஏன்னா ரெண்டாம் இடம் சூரியனுடைய வீடாக இருந்து அங்கே சூரியனை ஆட்சி பலம் பெறும்போது அதிகாரமாக பேசக்கூடிய ஒரு தன்மை வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. செப்டம்பர் பதினாலாம் தேதி வரைக்கும் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ஆட்சி பலம் பெறுவார். அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடம் சொல்லக்கூடிய கன்னி ராசிக்கு வந்து பயிற்சி ஆயிடுவார். தனாதிபதி வந்து மூன்றாம் இடத்துக்கு போகிறது வந்து சிறப்பு தான், ஒன்றும் மைனஸ் கிடையாது. அது புதனுடைய வீடு, புதன் வந்து சூரியனுக்கு நண்பர் அப்படிங்கிறனால ஒரு பாதிப்புகளும் வந்து இருக்காது. ராசிக்கு மூன்றாம் அதிபதி பனிரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் உங்கள் ராசிக்கு தனஸ்தானம் சொல்லக்கூடிய வாக்குஸ்தானத்தில் தான் வந்து இருக்கிறார். இப்போ புதன் வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது நயனமான பேச்சு, பேச்சில் வந்து ஒரு நளினம் இருக்கும், யாருக்கிட்ட எப்படி பேசணுங்கிற அந்த ஒரு தன்மையை வந்து ஏற்படுத்துவார். அதான் ஆரம்ப கல்வி அப்படிங்கிறது ரெண்டாம் இடம் தான். அப்போ ஆரம்ப கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எல்லாமே வந்து ஒரு நல்ல மதிப்பெண்கள் வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. தனஸ்தானத்தில் வந்து கேது பகவான் இருக்கிறார். உங்கள் ராசிக்கு எட்டாம் இடம் சொல்லக்கூடிய கும்பராசியில் ராகு பகவான் இருக்கார். அப்படிங்கும்போது நீங்கள் அந்நிய நபர்களை வந்து நீங்கள் பெருசாக நம்பக்கூடாது. வேற்று மதத்துக்காரங்க, அந்நிய நபர்கள், அந்நிய மொழி பேசுகிறவங்களை வந்து பெருசாக வந்து நீங்கள் நம்பாமல் இருக்கிறது வந்து சிறப்பு. அவங்கள நம்பி ஏதாவது ஒரு காரியத்தில் இறங்குனீங்கன்னா தேவையில்லாத சிக்கலில் கொண்டு போய் விட்டுருவாங்க. ஏன்னா உங்கள் ராசிக்கு எட்டில் ராகு, ரெண்டாம் இடத்துல கேது. முக்கிய யோகாதிபதிகள்னு சொல்லக்கூடியவங்க வந்து மூணு பேர். ஒன்று சூரிய பகவான், இன்னொன்று செவ்வாய் பகவான், இன்னொன்று குரு பகவான். இவங்க மூணு பேர் எப்படி இருக்கிறாங்க அப்படின்னா ரெண்டாம் இடத்துல தான் சூரியன் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார், அது சிறப்பு தான். அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறார். செவ்வாய் பகவான் வந்து எப்போ பயிற்சி ஆகிறார் அப்படின்னா செப்டம்பர் பதினாலாம் தேதி வந்து அவர் துலா ராசிக்கு வந்து பயிற்சி ஆயிடுவார். உங்கள் ராசிக்கு யோகாதிபதி பஞ்சமாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான், பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய தொழில்ஸ்தான அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு நான்காம் இடம் சொல்லக்கூடிய கேந்திரஸ்தானத்துக்கு போகிறது வந்து சிறப்பு தான். அப்போ ஐந்தாம் இட விஷயங்கள் பத்தாம் இட விஷயங்களில் வந்து உங்களுக்கு ஒரு நன்மையான பலன்கள் வந்து நடக்கும். ஐந்தாம் இடங்கிறது தான் வந்து அதிர்ஷ்டம், மன மகிழ்ச்சி, தெய்வ அனுகிரகம், குலதெய்வ வழிபாடு, இது சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு நன்மையான பலன்கள் வந்து நடக்கும். அதுக்கப்புறம் அவரே தொழில் ஸ்தான அதிபதியாக இருக்கிறனால தொழில் சார்ந்த விஷயத்துலையும் வந்து உங்களுக்கு ஒரு நன்மையான பலன்கள் வந்து நடக்கும். அதாவது உங்கள் ராசிக்கு கேந்திரஸ்தானத்தில் வந்து செவ்வாய் போகும்போது உங்களுக்கு ஒரு நன்மையான பலன்கள் வந்து கண்டிப்பாக வந்து நடக்கும். குரு பகவான் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல மறைஞ்சிருந்தாலுமே வந்து தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக வந்து உங்கள் ராசிக்கு சுகஸ்தானத்தை வந்து பார்வை செய்கிறார். கல்வி சார்ந்த விஷயத்திலையும் வந்து உங்களுக்கு நன்மையான பலன்கள் வந்து நடக்கிறதுக்குண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. கடகராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது செப்டம்பர் ரெண்டாம் தேதி மூணாம் தேதி அன்னைக்கு வந்து கோச்சார சந்திரன் வந்து உங்கள் ராசிக்கு உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல வந்து பயணிப்பார். உங்கள் ராசிக்கு பாக்கியாதிபதி யோகாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையாக வந்து கோச்சார சந்திரனை வந்து பார்வை செய்வார். பாக்கியாதிபதியுடைய பார்வையில் வந்து பயணிக்கக்கூடிய சந்திரன் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டமான பலன்களை வந்து வழங்குவார். அந்த கால அந்த நேரத்தில், அதாவது செப்டம்பர் ரெண்டாம் தேதி மூணாம் தேதி அந்த ரெண்டு நாட்கள் மட்டும் ரெண்டு நாட்கள் மட்டும் நீங்கள் நல்ல விஷயத்துக்காக பயன்படுத்திக்கங்க. வேலை சார்ந்த விஷயங்கள், கடன் சார்ந்த விஷயங்கள், வழக்கு சார்ந்த விஷயத்தில் வந்து நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு சாதகமான பலன்களை வந்து அந்த ரெண்டு நாட்களில் வந்து நடக்கும். அதனால் அந்த ரெண்டு அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படிங்கிறது அந்த ரெண்டு நாட்களை வந்து நீங்கள் நல்ல முறையில் வந்து பயன்படுத்திக்கங்க. அதுக்கப்புறம் வந்து செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி பதினாறாம் தேதி மிதுன ராசியில் வந்து கோச்சார சந்திரன் வந்து பயணிப்பார். அப்போ வந்து குரு பகவான் கூட இணைஞ்சு வந்து சஞ்சாரம் செய்கிறதுனால அந்த ரெண்டு நாட்களும் வந்து உங்களுக்கு நன்மையான பலன்கள் வந்து அதிகமாக வந்து நடக்கும். அதனால அந்த ரெண்டு நாட்களையும் வந்து பயன்படுத்திக்கங்க. கடகராசிக்காரங்களுக்கு சந்திராஷ்டம நாள் அப்படின்னு பார்க்கும்போது செப்டம்பர் ஏழாம் தேதி எட்டாம் தேதி அன்னைக்கு வந்து கோச்சார சந்திரன் வந்து உங்கள் ராசிக்கு எட்டாம் இடம்னு சொல்லக்கூடிய கும்பராசியில் வந்து பயணிப்பார். அப்படி பயணிக்கும் போது உங்களுக்கு சந்திராஷ்டமம் வந்து ஆரம்பிக்கும். அந்த ரெண்டு நாட்களில் மட்டும் நீங்கள் எந்த ஒரு முக்கிய முடிவுகளும் வந்து எடுக்காமல் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது சிறப்பு. யாருக்கிட்டையாவது ஆர்குமெண்ட்டோ வாக்குவாதமோ செய்யாமல் இருக்கிறது வந்து உங்களுக்கு நன்மை அளிக்கும். கடகராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமான திசைன்னு பார்க்கும்போது வடக்கு திசை வந்து உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். அதிர்ஷ்டமான கலர்னு பார்க்கும்போது ஒயிட் கலர், அதாவது பால் வெள்ளைன்னு சொல்லுவோம், அந்த கலர் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். அதிர்ஷ்டமான எண்ணுன்னு பார்க்கும்போது ரெண்டாம் எண்ணை வந்து நீங்கள் அதிகமாக பயன்படுத்தினீங்கன்னா நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். கடகராசிக்காரங்களுக்கு வழிபாடுன்னு பார்க்கும்போது அம்பாள் வழிபாடு பண்ணுறது நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். பார்வதி தேவி வந்து வழிபாடு பண்ணுறதும் வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். திங்கக்கிழமை நாளில் திருப்பதி போய் வெங்கடாசலபதியை வந்து வழிபாடு செய்கிறதும் வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை நண்பர்களே. சரி நண்பர்களே, மீண்டும் அடுத்த ராசியான சிம்ம ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.